Welcome to five minute videos. ஒருத்தர் செஞ்ச குற்றத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக இல்ல கோர்ட்ல கொடுக்கப்படுற தண்டனையை குறைப்பதற்காக அவங்க பல்வேறு விஷயங்களை சொல்ல வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு சிங்கிள் பேரண்ட்டை எடுத்துக்குவோமே, தெரிஞ்சோ இல்ல தெரியாமையோ அவங்க செஞ்ச ஒரு குற்றத்துக்காக போலீஸ் அவங்கள கைது பண்ணிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கோர்ட்ல தண்டனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக இல்ல தண்டனையை குறைப்பதற்காக வெளியே என்ன நம்பியே ரெண்டு பசங்க இருக்காங்க, நான் போனாதான் அவங்கள பாத்துக்க முடியுன்ற ஒரு வேலிடான ரீசனை சொல்லுவாங்க. இருந்தாலும் காமனா சொல்லப்படுற காரணம் என்னன்னா உடல்நிலை சார்ந்த காரணங்கள் தான். எனக்கு இந்தந்த நோய்களெல்லாம் இருக்கு, அதுக்கு இந்தந்த மெடிக்கேஷன்களை எடுத்துட்டு இருக்கேன், அதையெல்லாம் வெளியே இருந்தால் மட்டும்தான் என்னால் கண்டினியூஸாக எடுத்துக்க முடியும். ஸோ என்னோட உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் தண்டனையை குறைவாக கொடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருப்பதை உலகம் பூரா இருக்க கோர்ட்ஸ் பதிவு செஞ்சிருக்கு. ஒருவேளை அவங்க சொல்றது உண்மையா இருக்கும் நிலையில அதை அந்த கோர்ட் கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான முடிவெடுக்க கூட வாய்ப்புகள் இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல அவங்க தண்டனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் உடல்நிலைன்ற காரணத்தை எடுக்கிறாங்கன்னு கோர்ட் சந்தேகப்படும் வேளையில அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுக்கப்படும். இப்படியும் நிறையவே வழக்குகள்ல நடந்திருக்கு. இதே மாதிரி தான் அமெரிக்காவில் ஒருத்தர் செஞ்ச கொலையிலிருந்து தப்பிக்க அது வரைக்கும் யாருமே பயன்படுத்தாத ஒரு காரணத்தை குறிப்பிட்டாரு. இதை கேட்டு ஜட்ஜே ஒரு நிமிஷம் ஷாக் ஆனாரு. அந்த நபர் அப்படி எந்த ஒரு காரணத்தை முன் வச்சாரு, இந்த வழக்குக்கு பின்னாடி இருக்க தகவல்கள் என்னென்னன்றதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அமெரிக்காவோட புளோரிடா மாகாணத்தை சேர்ந்த ஒரு நபர் தான் பால் டன்சாக். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டுல ஸ்டேசின்ற ஒரு லேடி அறிமுகமாகறாங்க. கொஞ்ச காலத்திலேயே ரெண்டு பேருக்குள்ள காதல் ஏற்படுது. அண்ட் இரண்டாயிரமாம் ஆண்டோட ஆரம்பத்துல இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணி சில வருடங்கள் சந்தோஷமா தான் வாழ்ந்து வந்திருக்காங்க. அண்ட் அந்த சமயத்துல இவங்களுக்கு ரெண்டு பசங்களும் பிறந்திருக்காங்க. ஆனா சில வருடங்கள்லயே அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேல இனி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் பண்ணிக்கலாம்னு முடிவெடுத்திருக்காங்க ஸ்டேசியும் டன்சாக்கும். இங்க இருந்து தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. டன்சாக்கும் ஸ்டேசியும் ஒரு கப்புலா மட்டும் இருந்தா இந்த டைவர்ஸை வாங்குறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, ரெண்டு பேரும் அவங்க அவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடலாம். ஆனா அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருந்திருக்காங்க. அண்ட் அந்த குழந்தைகளோட கஸ்டடி சம்பந்தமா தான் பிரச்சனையே ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. கோர்ட்ல டன்சாக் என்ன சொல்றாருன்னா, பசங்க என்கிட்ட தான் வளரணும்னு சொல்லியிருக்காரு. டன்சாக் இப்படி சொன்னதுக்கு காரணமும் இருந்தது. ஏன்னா அந்த சமயத்திலேயே டன்சாக் ஒரு பெரிய ஃபார்மா கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அண்ட் அவரு வெல் செட்டில்டு வேற. சோ பசங்களை என்னால நல்லா பாத்துக்க முடியும்னு கோர்ட்ல சொன்னாரு டன்சாக். ஆனா ஸ்டேசி என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நான் தான் அந்த பசங்களோட அம்மா, அதனால பசங்க என்கிட்ட தான் வளரணும்னு சொல்லிட்டு கோர்ட்ல வாதாட ஆரம்பிக்கிறாங்க. இதனாலேயே இந்த பிரச்சனை ஒரு சுமூகமான முடிவை எட்டாம பெருசாகிட்டு போய்கிட்டே இருக்கு.
ரெண்டு பேர்ல யாருமே விட்டு கொடுக்க தயாரா இல்லாததால அந்த கேஸ் அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. இந்த சமயத்துல டன்சாக் என்ன பண்ணியிருக்காருன்னா, புளோரிடால இருக்க விரும்பாம நியூ ஜெர்சிக்கு ஒரு புதிய வீட்டை வாங்கிட்டு அங்க வாழ்வதற்காக தனியா போயிடுறாரு. அங்க போன கொஞ்ச காலத்திலேயே அவர் வேற ஒரு பொண்ணை மீட் பண்றாரு. அண்ட் அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆக ஆரம்பிக்குது. அப்பதான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, ஒரு நாள் டன்சாக் அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட போன் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ சத்தம் கேட்டிருக்கு. அந்த சத்தத்தை கூர்ந்து கேட்கும்போது அது ஒரு கன் சவுண்ட் தான்றது டன்சாக்கோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. அந்த கன் சவுண்ட் கேட்ட கொஞ்ச நேரத்திலேயே யாரோ கீழே விழுற சத்தமும் கேட்டிருக்கு. அதை தொடர்ந்து டன்சாக்கை பலமுறை கூப்பிட்டு பார்த்திருக்காங்க. ஆனா டன்சாக் கிட்ட இருந்து எந்த விதமான பதிலும் வராம போகவும் உடனடியா அந்த காலை கட் பண்ணிட்டு நைன் ஒன் ஒன்னுக்கு கால் பண்ணி நடந்ததையெல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்த பத்தாவது நிமிஷத்துல போலீஸும் டன்சாக்கோட வீட்டுக்கு போய் பார்த்திருக்காங்க. அங்க ரத்த வெள்ளத்துல டன்சாக் இறந்து கிடந்தாரு. உடனடியா இது சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கப்படுது. முதல்ல நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ண டன்சாக்கோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து தான் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க. அண்ட் அக்கம் பக்கத்துல இருந்த எல்லார்கிட்டையும் டன்சாக்கை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க போலீஸ். அப்படி விசாரிக்கும் போது டன்சாக்கை பத்தி யாருமே தவறான ஒப்பீனியனை சொல்லவே கிடையாது. எல்லாருமே அவர் நல்ல மனுஷன்தான், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன் தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவரோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட, நண்பர்கள் கிட்டன்னு எல்லார்கிட்டையும் கேட்கும்போது அவருக்கு நேரடியான எதிரிகள்னு யாருமே இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த கட்டமா தான் டன்சாக்கோட பாஸ்ட் லைஃபை பத்தி அவங்க கிட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் டன்சாக்கோட பாஸ்ட் லைஃப்ல ரொம்பவே பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. டன்சாக்கோட பாஸ்ட் லைஃபை விசாரிக்க விசாரிக்க தான் புளோரிடால அவருக்கும் அவரோட எக்ஸ் ஒய்ஃபுக்கும் பசங்களோட கஸ்டடி சம்பந்தமா ஏற்பட்டுட்டு வந்த ஒரு மோசமான லீகல் பேட்டலை பத்தி அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டதும் அது சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷன்ல அதிகமா ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா டன்சாக்கோட எக்ஸ் ஒய்ஃபான ஸ்டேசிக்கும் சரி, ஸ்டேசியோட சொந்தக்காரங்களுக்கும் சரி டன்சாக் மேல ஒரு பெரிய கோபம் இருந்திருக்கு. Because பசங்களோட கஸ்டடி சம்பந்தமா ஏற்பட்ட பிரச்சனையினால ஸ்டேசி டிப்ரெஷனுக்குள்ள போக ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்த ஸ்டேசியோட சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே டன்சாக் மேல ஒரு கோபம் இருந்திருக்கு. அண்ட் அந்த கோபத்தை அதிகப்படுத்தும் விதமா டன்சாக் புளோரிடாவை விட்டு நியூ ஜெர்சிக்கு போனதும் அங்க போன கொஞ்ச காலத்திலேயே ஒரு பொண்ணை சந்திச்சு ரிலேஷன்ஷிப்குள்ள போனது அவங்களுக்கு அந்த கோபத்தை இன்னுமே அதிகப்படுத்தி இருக்கு. ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா டன்சாக் எதை பத்தியும் கவலைப்படாம ரொம்ப வேகமா மூவ் ஆன் ஆயிட்டதா நினைச்சாங்க. இதனாலேயே அவங்களுக்கு ஏற்பட்டிருந்த கோபம் இன்னுமே அதிகமா இருக்கு. அதுவும் குறிப்பா ஸ்டேசியோட அப்பா எட்வர்ட் எட்ஸுக்கு இந்த விஷயத்துல ரொம்ப பெரிய கோபம் டன்சாக் மேல இருந்திருக்கு. சோ அவங்கள யாருக்காச்சும் டன்சாக்கோட கொலையில சம்பந்தம் இருக்குன்ற ஒரு கோணத்துல அவங்கள பத்தின டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க கலெக்ட் பண்ண டீடைல்ல ஒரு நபர் மேல மட்டும் சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அந்த நபர் யாருன்னா ஸ்டேசியோட அப்பா எட்வர்ட் ஏட்ஸ். இவர் மேல ஏன் சந்தேகம் ஏற்பட்டிருக்குன்னா இவர் மிலிட்ரியில இருந்த ஒரு நபர். சோ இவருக்கு ஃபயர் ஆர்ம்ஸை நல்லாவே ஹேண்டில் பண்ண தெரியும். இதை மட்டுமே வச்சு போலீஸ் எட்வர்ட் மேல சந்தேகப்படல. நியூ ஜெர்சில டன்சாக் பட்ட சமயத்துல ஸ்டேசியோட அப்பா எட்வர்ட் ஏட்ஸ் புளோரிடாவில இல்ல, லூசியானாவில இருந்த அவரோட அம்மா வீட்டுக்கு போயிருக்காரு எட்வர்ட் ஏட்ஸ்.
எட்வர்ட் அவரோட அம்மா வீட்டுக்கு போறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லதான். ஆனா அதை அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்க நினைச்சாங்க. அவங்களுக்கு கிடைச்ச தகவலை உறுதிப்படுத்துற மாதிரியே எட்வர்ட் ஏட்ஸோட சகோதரியும் எட்வர்ட் அந்த குறிப்பிட்ட நாள்ல லூசியானால தான் இருந்ததா சொன்னாங்க. ஆனா பின்னாடி அவங்க பொய் சொன்னாங்கன்ற விஷயம் தெரிய வந்துருச்சு. ஆனா எட்வர்ட் ஏட்ஸ் சொன்ன தகவல்கள்ல எங்கேயோ முரண்பாடுகள் இருப்பதை கவனிச்சாங்க போலீஸ். அதை தொடர்ந்து அவரோட செல்போன் சிக்னல் எங்கெல்லாம் டிராவல் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. அப்பதான் ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்திருக்கு. என்னன்னா, டன்சாக் இறந்து போன சமயத்துல அதே ஏரியாவில தான் எட்வர்ட் ஏட்ஸோட போனும் ஆக்டிவா இருந்திருக்கு. டன்சாக் கொல்லப்பட்டதே தெரியாது. அவர் கொல்லப்பட்ட சமயத்துல நான் லூசியானாவில இருந்தேன்னு எட்வர்ட் ஏட்ஸ் சொன்னதுல ஒரு முரண்பாடு இருந்ததை இந்த போன் சிக்னல் மூலமா போலீஸ் கண்டுபிடிச்சாங்க. அதை தொடர்ந்து கொஞ்சம் தீவிரமா விசாரிக்கும் போது எட்வர்ட் ஏட்ஸ் தான் பால் டன்சாக்கை செஞ்சாருன்றதை கண்டுபிடிச்சாங்க. ஏன் கொலை செஞ்சாருன்னா, தன்னோட பொண்ணு ஸ்டேசி டன்சாக்னால பயங்கரமான டிப்ரெஷனுக்கு உள்ளா இருப்பதாகவும், என்னோட பொண்ணு கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல, அதனாலதான் நான் பண்ணதா சொல்லியிருக்காரு எட்வர்ட் ஏட்ஸ். அதுக்கப்புறம் இந்த வழக்கு சம்பந்தமான நீதி விசாரணை ஆரம்பிச்சிருக்கு. அந்த சமயத்துல தான் எட்வர்ட் ஏட்ஸோட லாயர் இந்த கொலையை எட்வர்ட் ஏட்ஸ்னால பண்ணியிருக்க முடியாதுன்றதுக்காக ஒரு காரணத்தை சொன்னாரு. அந்த காரணத்தை கேட்டு அந்த கோர்ட்ல இருந்தவங்க எல்லாருமே ஷாக் ஆகி போனாங்க. அப்படி என்ன காரணத்தை எட்வர்ட் ஏட்ஸோட லாயர் சொன்னார்னா, எட்வர்ட் ஏட்ஸ் வழக்கத்துக்கு மாறா ரொம்பவே ஒபீஸ்டான பர்சனா இருக்காரு. போலீஸ் சொன்ன தகவல்களை வச்சு பார்க்கும்போது டன்சாக் கீழே இருந்து மேலே போற மாடி படிகள்ல தான் சுட்டு செய்யப்பட்டிருக்காரு. அதை வச்சு பார்த்தோம்னா அவரை பண்ண கொலைகாரனும் பின்னாடியே ஓடி இருக்கணும். ஆனா எட்வர்ட் ஏட்ஸ் ரொம்ப குண்டா இருப்பதால அவரால் கண்டிப்பா அவ்வளோ வேகமா ஓடி இருக்க முடியாது. அப்படியே ஓடி இருந்தாலும் அவருக்கு பயங்கரமா மூச்சு வாங்கியிருக்கும். அதனால அவரால் குறிப்பாத்து சுட்டிருக்க முடியாதுன்ற ஒரு வினோதமான காரணத்தை சொன்னாரு எட்வர்ட் ஏட்ஸோட லாயர். இதை கேட்டு அந்த நீதிமன்றத்தில் இருந்த ஜட்ஜ், ஜூரிஸ்னு எல்லாருமே ஷாக் ஆயிருக்காங்க. ஆனா அந்த ஒரு வினோதமான விளக்கத்தை அவங்க யாருமே ஏத்துக்க தயாரா இல்ல. அந்த காரணத்தை எல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு அறிவிச்ச நீதிமன்றம் எட்வர்ட் ஏட்ஸ் தான் இந்த பண்ணாருன்னு உறுதியாவே சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் மூணு வருஷம் நடந்த இந்த கேஸோட முடிவுல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எட்வர்ட் ஏட்ஸுக்கு அறுபத்தி மூன்று வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பல முறை இவர் ரீஅப்பீல் பண்ணியிருக்காரு. ஆனா எந்த கோர்ட்லயுமே அவருக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கப்படவே இல்லை. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல அவரோட எழுபத்தி ஐந்தாம் வயதுல உடல் நலக்குறைவின் காரணமா ஜெயிலேயே இறந்து போனாரு எட்வர்ட் ஏட்ஸ். சோ இதுதான் எட்வர்ட் ஏட்ஸ் அவர் செஞ்ச கொலையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக கோர்ட்ல சொன்ன ஒரு வினோதமான காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.